உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
வணக்கம். இன்று மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மற்றுமோர் உங்கள் பலம் தேசத்தின் நலம் நிகழ்ச்சியில் நேர்காணலில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எங்களுடன் நேர்காணலில் கலந்துரையாட வந்திருக்கின்றார் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் கே. இளஞ்செழிய பல்லவன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சஞ்சீவன். உங்கள் பலம் தேசத்தின் நலன் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
டாக்டர் இளஞ்செழிய பல்லவன் ஐயா அவர்கள் முன்பு வடமாகாணத்தில் பணியாற்றி தற்போது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு நிரந்தர நியமனம் பெற்று எங்கள் மக்களுக்காக சேவையாற்ற வந்துள்ளார். டாக்டர் இளஞ்செழிய பல்லவன் அவர்களே, எங்கள் மக்களுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி என்றால் என்ன என்பது பற்றி சற்று விளக்க முடியுமா?
ஆம், இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்பதை பற்றி மக்கள் அனைவருக்கும் ஒரு பயம் அல்லது தயக்கம் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த மைக்கேல் ஜாக்சன் போன்றவர்களுடைய சைடு எஃபெக்டுகளை பார்த்து மிகவும் பயந்திருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே அதன் பொருட்டுத்தான் நான் இந்த பேட்டியை உங்களுக்கு வழங்குவதற்கு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை அல்லது பிளாஸ்டிக் சர்ஜரி என்று சொல்வது பிளாஸ்டிக் துண்டுகளை வைத்து செய்வது அல்ல, அல்லது அதனால் கேன்சர் மாதிரியான பிரச்சனைகள் வந்துவிடும் என்றும் மக்கள் பயத்துடன் இருக்கிறதை நான் அறியக்கூடியதாக இருக்கிறது.
அதனால் நான் முதலிலே பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்றால் என்ன, அது எவ்வாறு அந்த பெயர் வந்தது என்பதை உங்களுக்கு விளங்கப்படுத்த விரும்புகின்றேன். பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்பது உண்மையிலேயே பிளாஸ்டிக்கோ என்று சொல்லப்படுகின்ற கிரீக் வேர்டிலிருந்து தான், அந்த சொல்லிலிருந்து தான் அந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்ற சொல்லு வந்த, பிளாஸ்டிக் சர்ஜரி என்ற சொல்லு வந்தது. உண்மையிலே பிளாஸ்டிக்கோ என்று சொன்னால் வனைதல் அல்லது மோல்டிங் என்றது தான் அதன் மீனிங். அதாவது வளையக்கூடிய தன்மை, அதனை வளைத்து அந்த உருவத்தை ஒரு சீரான அமைப்புக்கு கொண்டு வாரது என்ற மீனிங்கில் தான் பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்ற பெயர் வந்தது. அதற்கு இந்த பிளாஸ்டிக் பதார்த்தத்துக்கும் தொடர்பு இல்லை. இந்த பிளாஸ்டிக் பதார்த்தம் கண்டுபிடிப்பதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் உண்மையிலேயே நாங்கள் தமிழர் என்ற ரீதியில் பெருமைப்பட வேண்டிய விஷயம், இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை 2000 வருடங்களுக்கு முன் இந்தியாவில் எங்களோட மூதாதையர்கள், அதாவது சுஸ்ருதர் என்று சொல்லப்படுகின்ற அவரால் தான் முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்டு இன்று பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சையின் தந்தையாக சுஸ்ருதர் போற்றப்படுகிறார். அவர் அந்த காலத்திலேயே அந்த அதற்குரிய கருவிகளை வடிவமைத்து அந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சைகளை உண்மையிலேயே நாங்கள் ராமாயணத்தில் கூட அந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சையை பற்றி இதுகளை கண்டுபிடிக்கலாம். ஏனென்று சொன்னால் அந்த காலத்தில் இந்த திருடர்கள் அல்லது சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவர்களை என்ன செய்கிறார் என்றால் சூர்பனகையின் மூக்கை அறுத்து விட்டான் என்று சொல்கிற அந்த பனிஷ்மெண்ட் தான் அந்த காலத்தில். அப்போ இலகுவிலே அந்த சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களை அந்த மக்களுக்கு இனங்காண்பதற்கு ஒரு அடையாளமாக மூக்கை அறுப்பது ஒரு பனிஷ்மெண்டாக இருந்தார். அந்த மூக்கை செய்யக்கூடிய திருப்பி பொருத்தக்கூடிய வல்லமை பொருந்தியாக்கள் உண்மையிலே குசவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களால் தான் அந்த காலத்தில் செய்யப்பட்டதாகவும், இது 2000 ஆண்டுகளுக்கு முதலே அந்த சத்திர சிகிச்சை இருந்ததாகவும் இருக்கிறது. ஆகவே பிளாஸ்டிக் சர்ஜரி என்று சொல்கிறது பிளாஸ்டிக்கை வச்சு செய்யப்படுவது, அதனால் சைடு எஃபெக்ட் வந்துவிடும் என்று நினைப்பதை ஒழித்து இது எங்கட மூதாதையர்களால் உலகுக்கு கொடுக்கப்பட்ட மிகவும் சிறந்த ஒரு சத்திர சிகிச்சை முறை என்பதையும், அதை தற்பொழுது மட்டக்களப்பு வைத்தியசாலையிலும் பெறக்கூடியதாக இருக்கிறன்றதையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்றால் என்ன என்பதற்கான வரலாற்று ரீதியான ஒரு விளக்கத்தை அளித்துள்ளீர்கள். அடுத்ததாக இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை யார் யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், யார் யாருக்கு செய்யப்படலாம், அதற்கு ஏதும் நிபந்தனைகள் அல்லது வரையறைகள் உண்டா, அதற்கு இந்த சிகிச்சையில் ஏதாவது டைப்ஸ் பகுதிகள் எதுவும் இருக்கின்றதா என்பது பற்றி விளக்க முடியுமா?
உண்மையிலேயே நீங்கள் இந்த கேள்வி கேட்டதுக்கு நன்றி. ஏனென்றால் எமது மக்களுக்கு மத்தியில் ஒரு பயஸ் இருக்கிறது. இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்பது அழகுபடுத்தும் சத்திர சிகிச்சை, அதாவது காஸ்மெட்டிக் சத்திர சிகிச்சை என்றும், இது பெரிய நடிகைகள் அல்லது செலிபிரிட்டிஸ் அல்லது பணக்காரர்களுக்கு மட்டும், அதாவது மைக்கேல் ஜாக்சன் அல்லது ஸ்ரீதேவியின் மூக்க செய்தது, இதுகள்தான் தெரியுமே தவிர இது அடிமட்ட மக்களுக்கும் மிகவும் அத்தியாவசியமான ஒரு சேவை என்பது இன்று வரைக்கும் மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆகவே நான் இதை வடிவாக சொல்கிறேன்னு சொன்னால், முதலாவதாக ஹெல்த் என்றால் என்ன, ஆரோக்கியம் என்றால் என்ன என்றதிலிருந்து நான் இதை துவங்கலாம் என்று நினைக்கிறேன். உண்மையிலேயே உலக சுகாதார நிறுவனம் மக்களுக்கு அல்லது ஒரு வரையறை செய்து ஹெல்த் என்றால் ஆரோக்கியம் என்றால் என்ன என்று வரையறை செய்திருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் வெறுமனே நோய்கள் அற்று இருப்பது மட்டும் இல்லாமல் அவன் பரிபூரணமாக உடல், உள, சமூக, ஆன்மீக விழுமியங்களில் பூரண நிலையை பெற்றிருக்கிறது தான் ஆரோக்கியம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போ நோயா எனக்கு டயபெட்டிஸ் இல்லை, எனக்கு ப்ரெஷர் இல்லை என்று சொல்கிறத மட்டும் ஆரோக்கியம் அல்ல, அவன் ஒரு பரிபூரணமான இந்த நிலைகளில் இருப்பது தான் ஆரோக்கியம். அந்த வகையிலே இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்பது ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவனுடைய உடல், மனம், சமுதாயம் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கணும் என்றதில் மிகப்பெரிய பங்கு ஆற்றுகின்றது. அதே நேரம் இந்த உலக சுகாதார நிறுவனம் கூறியிருக்கிறது, இன்றைய ஹெல்த் கேர் டெலிவரி, அதாவது எங்களுடைய சுகாதார பராமரிப்பு வந்து வூம் டு டூம் அப்படி என்று சொன்னால் கருவறையிலிருந்து கல்லறை வரைக்குமான காலப்பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் ஒரு சேவையை வழங்கணும், சுகாதார சேவையை வழங்க வேண்டும் என்றதுதான் உலக சுகாதார நிறுவனத்தின் அமைப்பு. அந்த வகையிலே இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை எடுத்துக்கொண்டோம் என்றால் நாங்கள் கருவறையில் இருந்து கல்லறைக்கு போகும் வரைக்குமான எல்லா வயது பிரிவினருக்குமான இந்த ஆப்ரேஷன்களை நாங்கள் செய்கிறோம். சில பேர் ஜீரியாட்டிக் சர்ஜரியோட வயது போனவர்களுக்கு மட்டும்தான் அந்த ட்ரீட்மெண்ட்டை வழங்குவார்கள், அல்லது பீடியாட்டிக் என்ற குழந்தை நல வைத்தியர்கள் அதை மட்டும்தான் பார்ப்பார்கள். அந்த வகையில் இல்லாமல் உண்மையிலே இது கர்ப்பப்பையிலிருந்து கருவறை மட்டும் இருக்கிற எல்லா காலத்துக்கும் உண்மையில கர்ப்பப்பையில் இருக்கிற சொல்கிறோம், இது உண்மையிலேயே நடந்து கொண்டிருக்கிறது கர்ப்பப்பையில். இப்போ உண்மையில நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழந்தை இந்த உதட்டு பிளவு, அதாவது கிளெப்ட் லிப்போட பிறந்தது என்று சொன்னால், பிறந்ததற்கு பின்னர் நாங்கள் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்து அதை சீராக்கினாலும் அவருக்கு கட்டாயம் ஒரு அடையாளம் தழும்பு இருக்கும். அதை ஸ்டிக்மா, அதை பார்க்கிறவர்கள் இவர்களுக்கு தழும்பிருந்து இவர் ஆபரேஷன் செய்திருக்கிறார் என்றது தெரியும். ஆனால் இன்று நவீன யுகத்திலே கர்ப்ப பைகள் இருக்கும் பொழுதே நாங்கள் அதனை நல்ல ஸ்கேன், இப்போ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எல்லாம் இருக்கிறது, அதற்றினூடாக இவருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுன்றதை கண்டறிந்து அதுக்குள்ளேயே வைத்து நாங்கள் ஆப்ரேட் பண்ணி அவர் பிறக்கும் போது எந்த விதமான தழும்பும் இல்லாமல் பிறக்கக்கூடிய நிலைமையில் இன்றைய நவீன மருத்துவம் வளர்ந்திருக்கிறது. ஆகவே கர்ப்பப்பையிலிருந்து நாங்கள் கல்லறை மறை என்று நான் சொன்னதை எடுத்துக்கொண்டோம். கல்லறையை பார்த்தோம் என்று சொன்னால் இன்று நாங்கள் வயது முதிர்ந்தவர்கள், ப்ரெஷர் கூடி ஸ்ட்ரோக் வந்து, அப்போ படுக்கை புண்கள் வந்து, அல்லது ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்டால் காயமடைந்தவர்கள் படுக்கை புண்களுடன், அல்லது வெரிகோஸ் வெயின் புண்களுடன் இருப்பவர்கள், அல்லது டயபெட்டிக் புண் என்று சொல்ல இவ்வாறான எல்லா விதமான மக்களுக்கும் ஒரு சேவையை வழங்குகிற, அதாவது எல்லா வயது பிரிவினருக்கும், வயது பிரிவினருக்கு மட்டுமில்லாமல் எல்லா பாலினத்தவர்களுக்கும், அதாவது ஆண்கள், பெண்கள் மற்றும் மாற்று பாலினம் என்று ஜெண்டர் ரீஅசைன்மெண்ட் சர்ஜரி, இப்போ மூன்று விதமான மக்களுக்கும் சேவை வழங்குகிறது. அதே நேரம் இது ஒரு நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர் என்றால் பிரெயின், ஸ்பைனல் கோட் அதில் ஆப்ரேஷன் செய்வார். இன்னொரு ஆள் ஆர்த்தோபீடிக் சர்ஜன் என்றால் எலும்புகள், ஜாயிண்ட்டுகள் அதில் ஆப்ரேஷன் செய்வார். அந்த வகையில் இல்லாமல் எந்த விதமான பொடி பவுண்டரிஸும் இல்லாமல் உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கிற எல்லா பகுதிக்குமான சத்திர சிகிச்சை சேவைகளை வழங்குறது தான் இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்ற இதாக இருக்கிறது. உண்மையிலே இதை தெரிஞ்சு கொள்ளணும். ஏனென்றால் பிறந்த கன்ஜெனிட்டல் அனாமலிஸ், பிறப்பிலே வார குறைபாடுகள், மருக்கள், கட்டிகள், கைகால்கள் குரட்டி இருக்கிறது, அல்லது விரல்கள் ஒட்டி இருக்கிறது, விரல்கள் அதிகமாக இருக்கிறது, கால்கள் சவட்டி இருக்கிறது, அல்லது பிறவியிலேயே பிறக்கும் போதே டெலிவரியின் போது கை நரம்புகள் அறுந்து கை இயங்காமல் இருக்கிறது, இவற்றுக்கான சிகிச்சைகளை நாங்கள் எல்லா விதமான சிகிச்சைகளையும் எங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலே இப்போ பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்குன்ற நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆம், பிளாஸ்டிக் சர்ஜரி, அதாவது பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையின் வகைகள் என்ன, அது உடலின் எந்த பாகங்களில் மேற்கொள்ளப்படலாம், இது பற்றி பூர்ண விளக்கத்தை தந்ததோடு மட்டுமல்லாமல் இது எங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சேவையின். இன்னும் ஒரு உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி.
எமது.
சீரான அமைப்புக்கு கொண்டு வாரதுன்ற மீனிங்ல தான் பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்ற பெயர் வந்தது. அதற்கு இந்த பிளாஸ்டிக் பதார்த்தத்துக்கும் தொடர்பு இல்லை. இந்த பிளாஸ்டிக்